யாழ்ப்பாணத்தில் அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக எலி காய்ச்சல் மீண்டும் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சமீப நாட்களில் கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி பகுதிகளில் எலி காய்ச்சலால் இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி கேதீஸ்வரன் அறிவுறுத்தியுள்ளார். எலிக்காய்ச்சல் எலிகள் உள்ளிட்ட விலங்குகளின் சிறுநீரில் உள்ள கிருமிகள் வெள்ள நீர், வயல் நீர் மற்றும் சேற்று நிலங்கள் வழியாக மனிதர்களுக்கு பரவுகிறது. வயல்களில் அல்லது வெள்ள நீரில் வேலை செய்யும் போது தோலில் உள்ள புண்கள் வழியாக கிருமிகள் உடலுக்குள் நுழைகின்றன. இந்த நோயின் முக்கிய அறிகுறிகள் கடுமையான காய்ச்சல், தசைவலி, தலைவலி, கண்கள் சிவத்தல், வாந்தி மற்றும் சிறுநீரில் இரத்தம் காணப்படுதல். சிகிச்சை தாமதமானால் சிறுநீரகம், இதயம், ஈரல், மூளை போன்ற முக்கிய உறுப்புகள் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பும் ஏற்படலாம். வயல் செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள், கடல் நீரிலும் ஏரிகளிலும் மீன்பிடித்தலில் ஈடுபடுபவர்கள் மற்றும் வெள்ள நீரில் பணிபுரியும் சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் அதிக ஆபத்து உள்ளவர்களாகும். காயங்கள் இருப்பின் அவற்றை நீர் புகாத வகையில் கட்டு போடுதல், பாதுகாப்பு கால் கையுறைகள் அணிதல் மற்றும் தேவையானவர்கள் அருகிலுள்ள எம்ஓஎச் அலுவலகத்திலிருந்து எலிக்காய்ச்சல் தடுப்பு மருந்தை பெற்றுக்கொள்ளுதல் மிக முக்கியமானவை. சந்தேகத்துக்குரிய அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும் என மருத்துவர் கேதீஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை கண்டித்து கிராம அலுவலர்கள் கருப்பு பட்டியுடன் பணியில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். உமையாள்புரம் கிராம அலுவலகத்தின் அதிகாரி ஒருவர் பரந்தன் இந்து மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற வெள்ளப்பேரிடர் உதவி வழங்கும் நிகழ்வின் போது இளங்குமரன் தம்மை தாக்கியதாக குற்றம் சாட்டியுள்ளார். சம்பவம் தொடர்பில் அவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்துள்ளார். இச்சம்பவத்தை கண்டித்து கிளிநொச்சி மாவட்ட கிராம அலுவலர்கள் இன்று முதல் ஒரு வாரம் வரை கருப்பு பட்டி அணிந்து பணியாற்றுவதாக அறிவித்துள்ளனர். மேலும் ஒரு வாரத்திற்குள்ளுரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் அடுத்த கட்ட செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் எச்சரித்துள்ளனர். நாட்டில் நிலவும் இடர் நிலைமையை காரணம் காட்டி செயற்கை தட்டுப்பாடு ஏற்படுத்தினாலோ அல்லது நிர்ணயிக்கப்பட்ட விலைகளை மீறி பொருட்களை விற்பனை செய்தாலோ கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என யாழ் மாவட்ட செயலாளர் மு. பிரதீபன் எச்சரித்துள்ளார்.
சமீபமாக வியாபாரிகள் பொருட்களை பதுக்கி வைத்து செயற்கை தட்டுப்பாடு உருவாக்கி நுகர்வோரிடம் அதிக விலைக்கு விற்பனை செய்கிறார்கள் என்ற பல முறைப்பாடுகள் மாவட்ட செயலாளர் அலுவலகத்துக்கு கிடைத்துள்ளன. இதன் அடிப்படையில் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை நேற்று யாழ்ப்பாண நகரம், காங்கேசன் துறை வீதி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்களில் திடீர் பரிசோதனைகள் மேற்கொண்டது. பரிசோதனைகளின் போது நிர்ணய விலையை மீறி பொருட்களை விற்பனை செய்த கடைகளுக்கு எதிராக உடனடி சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டம் முழுவதும் இத்தகைய விசேட கண்காணிப்புகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும், விலையேற்றம் அல்லது செயற்கை தட்டுப்பாடு ஏற்படுத்தும் எந்த வர்த்தக நிலையத்துக்கும் மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என்றும் மாவட்ட செயலாளர் பிரதீபன் வலியுறுத்தியுள்ளார். மன்னாரில் குஞ்சுக்குளம் கிராமத்தில் கடுமையான நிலைமை. மழை மற்றும் வெள்ளத்தால் கிராமத்துக்கான அனைத்து தரைவழி பாதைகளும் முற்றாக துண்டிக்கப்பட்டு மக்கள் மூன்று நாட்களாக வெளி உலகத்துடன் தொடர்பில்லாமல் அவதிப்பட்டு வந்தனர். இந்த அவசர நிலையை கவனித்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஹெலிகாப்டர் மூலம் கிராம மக்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் மற்றும் அத்தியாவசிய உதவிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தரை வழி உதவி செல்ல முடியாத சூழ்நிலையில் விமான உதவி இந்த பகுதியின் மக்களுக்கு மிக பெரும் நிவாரணமாக அமைந்துள்ளது. அதிகாரிகள் குஞ்சுகுளம் பகுதியில் நிலைமை முழுமையாக கண்காணிக்கப்படுகிறது என்றும், தேவையானால் கூடுதல் ஹெலிகாப்டர் உதவிகளும் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.